தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் அடுத்து வரும் நாட்களில் வெப்பநிலை படிப்படியாக மீண்டும் உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்து இருக்கிறது. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் 43வது ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. சீபா ஆதித்தனார் சிலைக்கு தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக தலைமை பொது மேலாளர் சந்திரன், தினத்தந்தி மனிதவள தலைமை பொது மேலாளர் விஜயராஜ், தலைமை பொது மேலாளர் தனஞ்சயன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விஜிபி சந்தோஷம் மற்றும் பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லையில் நடந்த ரவுடி தீபக் ராஜா கொலை வழக்கில் 4 பேரை பாளையங்கோட்டை போலீசார் கைது செய்தனர். அவர்களின் மீது கொலை வழக்கு மட்டும் பதிவு செய்யப்பட்ட நிலையில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலி ஆவணங்கள் மூலம் பெறப்பட்ட செல்போன் இணைப்புகள் குறித்து தொலைத்தொடர்புத்துறை நடத்திய ஆய்வில் 6,80,000 செல்போன் இணைப்புகள் மோசடியாக பெறப்பட்டு இருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. அந்த செல்போன் இணைப்புகளை 60 நாட்களுக்குள் சரிபார்க்கும் பணியில் ஈடுபடுமாறு தொலைத்தொடர்பு நிறுவனங்களை தொலைத்தொடர்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அப்படி சரிபார்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடாவிட்டால் அந்த செல்போன் இணைப்புகள் துண்டிக்கப்படும் என்று கூறியுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை மத்திய கிழக்கு வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும். 26ஆம் தேதி நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கெபுபாரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதை ஒட்டிய மேற்கு வங்க கடற்கரையில் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL கிரிக்கெட்டில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் இரண்டாவது அணி எது என்பதை நிர்ணயிக்கும் இரண்டாவது தகுதி சுற்று ஆட்டம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சிதம்பரம் ஸ்டேடியத்தில் இன்று நடக்கிறது. இதில் முதலாவது தகுதி சுற்றில் தோல்வியடைந்த ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் வெளியேற்றுதல் சுற்றில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதுகின்றன. மெக்சிகோ நாட்டில் தேர்தல் பிரச்சார மேடை சரிந்து விழுந்து 9 பேர் பலியாகினர். 50க்கும் மேற்பட்டோருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இந்த விபத்தில் பலியானவர்களுக்கு அதிபர் ஆண்ட்ரஸ் மானுவல் லோபஸ் ஒப்ரடார் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்தியா வேறு இடத்தில் அணு உலை கட்ட நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என ரஷ்யாவின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் அலெக்சி லிகாஷெவ் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், அணு ஆயுத சக்தியை அமைதியான நோக்கங்களுக்காக பயன்படுத்த இந்தியாவோடு எங்களுடைய ஒத்துழைப்பை நீட்டிக்க தயாராக இருக்கிறோம். ரஷ்யாவால் வடிவமைக்கப்பட்ட உயர்திறன் கொண்ட அணு உலைகளை இந்தியாவின் மற்றொரு இடத்தில் கட்டுவதற்கானதையும் உள்ளடக்கியதாகும் என்றார்.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 53,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து 6,650 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 50 காசு குறைந்து 96 ரூபாய் 50 காசுகளாக விற்பனை செய்யப்படுகிறது.